வணக்கம், நான் உங்கள் மோகனா. நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை தினத்தந்தி. இந்த பாருங்க, செய்திக்குள்ளார போகலாம். வெறுப்பு பேச்சு நாட்டை பெரிய அளவில் பாதித்து வருகிறது வதந்திகளைப் போல. இங்க பாருங்க, சமூக ஊடக சவால்களை எதிர்கொள்வது குறித்து நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களுக்கான பயிற்சி பட்டறை நிறைவு நிறைவு நாள் நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு பேசுவதையும் அதில் கலந்து கொண்டவர்களையும் படத்தில் காணலாம். இதோ. வதந்திகளைப் போல வெறுப்பு பேச்சு நாட்டை பெரிய அளவில் பாதித்து வருகிறது. துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேச்சு. சென்னை செப்டம்பர் நான்கு. வதந்திகளைப் போல வெறுப்பு பேச்சும் பெரிய அளவில் நாட்டையே பாதித்து வருகிறது என துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். சமூக ஊடக சவால்களை எதிர்கொள்வது குறித்த நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களுக்கான பயிற்சி பட்டறை நிறைவு நாள் நிகழ்ச்சி தென் கலைவாணர் அரங்கில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் தலைமை தாங்கி பேசியதாவது: சமூக ஊடகங்கள் பெருகியுள்ள இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பொய்யான செய்திகளும் வதந்திகளும் பரப்பப்பட்டு வருகிறது. இன்றைக்கு இந்தியாவில் ஒரு பாசிச கும்பல் பொய் செய்தி பரப்புவதையே அடிப்படை கொள்கையாக கொண்டுள்ளார்கள். பொய்யான செய்திகள் மூலம் மக்களிடையே குழப்பம் ஏற்படுத்தவும் அறிவை மழங்கவும் செய்யும் நோக்கத்தோடு தான் பொய்யான கதைகளை அவிழ்த்துவிட்டு கொண்டே உள்ளார்கள். இதுபோன்ற பொய்யான செய்திகளை எவ்வாறு கையாள்வது என்ற கேள்விகள் உலகம் முழுவதும் எழுந்து கொண்டே உள்ளது. போலி செய்திகள் மட்டுமல்ல, இன்றைக்கு வெறுப்பு பேச்சும் பெரிய அளவில் நாட்டையே பாதித்து வருகிறது. குறிப்பாக சிறுபான்மையின் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வெறுப்பு பேச்சால் மிகவும் பாதிக்கப்படுகிற சூழல் உள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நான் ஒரு நிகழ்ச்சியில் பேசினேன். பிறப்பால் ஏற ஏற்றத்தாழ்வு சொல்கின்ற எந்த விஷயத்தையும் அழிக்கணும்னு நான் பேசினேன். உடனே என் பேச்சை திரித்து நான் சொல்லாத விஷயங்களையும் திரித்து நான் சொல்லாத விஷயங்களையும் சொன் சொன்னேன் என ஒரு கும்பல் நாடு முழுக்க பரப்பிவிட்டனர். அதற்காக என் தலைமை என் அதாவது பரப்பிவிட்டனர். அதற்காக என் தலையை சீவினால் ரூபாய் பத்து லட்சம் தருகிறேன் என ஒரு சாமியார் சொன்னார். மற்ற மாநிலங்கள் போல தமிழ்நாடு எதையும் உடனே நம்பாது. ஏனென்றால் இது பெரியாரால் பண்படுத்தப்பட்ட ஆமா மண். பெரியார் ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும் நான் நான் ஏன் சொன்னேன் உடனே நம்பாதே, உன் பகுத்தறிவும் புத்திக்கும் அது சரி என்று பட்டால் மட்டும் ஏத்துக்க, இல்லை இல்லை என்றால் ஏன் எதற்கு என்று கேள்வி கேள் என்று சொன்னவர்தான் நம் பெரியார்.
ஆமாம், முக்கியமாக நீங்கள் எல்லோரும் சமூகத்தில் தவறான தகவல்களை வீழ்த்துவதற்கான போர் வீரர்களாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொய்கள் விழட்டும், உண்மை ஒழுங்கட்டும், பொய் செய்தியற்ற சமூகத்தை அமைப்போம். இவ்வாறு அவர் பேசினார். இதில் இளைஞர் நலன் கருதும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் பிரதீப் யாதவ், கல்லூரி கல்வி ஆணையர் சுந்தரவல்லி உள்பட பலர் கலந்து கொண்டனர். மற்ற மாநிலங்களைப் போல தமிழ்நாடு எதையும் உடனே நம்பாது. ஏனென்றால் இது பெரியாரால் பயன்படுத்தப்பட்ட மண். பெரியார் ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும் ஏன் நானா சொன்னேன் உடனே நம்பாதே, உன் பகுத்தறிவுக்கும் புத்திக்கும் அது சரி என்று பட்டால் மட்டும் ஏத்துக்கொள் என்று இத்துடன் இந்த உரையை முடித்துக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். நான் உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.